வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 10/11/2025 dear வந்து நமக்கு ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். நாளைக்கு வந்து திங்கக்கிழமை கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக மேட்ச் ஆகும். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி ஷோவில் 4ஆம் நம்பர், அதே மாதிரி 9ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நாளைக்கும் 2 நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஃபஸ்ட்டு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 40, அடுத்து வந்து நமக்கு 737 அடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 64, 715 அடித்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 30, 8 மணிக்கு அடிக்கப்பட்டது 30, 914. சரிங்களா? சூப்பராக அடிச்சிருக்காங்க. அருமையான ஒரு மெத்தடு. கண்டிப்பாக இதை பேச வச்சு தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் மெயின் ரோல் ப்ளே பண்ணுற நம்பர் மட்டும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதில் மட்டும் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து ரொம்ப மெயினாக இந்த நம்பர்கள் தான் நாளைக்கு ரோல் ப்ளே பண்ண போகுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொண்டு வருவோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும் 100%. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நானும் நிறைய பாடுபட்டு தான் ரெண்டு ரெண்டு நம்பர் கொண்டு வரேன். என்ன காரணம்னா ரெண்டு டைஸை பேஸாக வச்சு தான் கொண்டு வரேன். ஒரு டைஸ் கிடையாது, ரெண்டு டைஸை பேஸாக வச்சு கொண்டு வரேன். டைஸ் எப்படி உருட்டுறாங்களோ அதான் உங்களுக்கு ப்ரூஃபோட காமிச்சிருக்கிறேன் பார்த்தீங்களா? ரெண்டு ட்ராக்கு முன்னாடி கூட ப்ரூஃபோட காமிச்சேன். முதல்ல மேலே விடுற ஒரு ப்ரூஃப் காமிச்சேன், கீழே ஒன்று காமிச்சேன். அந்த மாதிரி தான் நமக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்கணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு பொறுத்த வரைக்கும் dear வந்து நம்ம ஈஸியாக எடுக்க முடியும். கொஞ்சம் டஃப்பான கேம் தான், ஆனால் இருந்தாலும் ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பருக்கான சான்ஸ். என்னங்க 5ஆம் நம்பர் எப்படிங்க வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு 9க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். எப்பயுமே அது எவர் கிரீன் தான். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 9ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வைக்கிறது ரொம்ப ஈஸி. கட்டாயம் அது மேட்ச் ஆகும், 100% மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். சரியா? நீங்கள் 9ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை தாண்டி வருது அப்படின்னா எனக்கு 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன் 8ஆம் நம்பர் வருது? 8ஆம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியாலஜி வந்து நமக்கு 9க்கு 8 நமக்கு நாளைக்கு ஆடலாம். அப்படி ஆடினாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு 5க்கு 9க்கு 5, 9க்கு 8ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ரெண்டுமே வந்து நமக்கு வந்து ரிவர்ஸ் அண்ட் ஃபார்வர்டு அப்படிங்கிற பேஸ் தான் கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றுமே இல்லை. ரிவர்ஸ் அண்ட் ஃபார்வர்டு பேஸ்ன்னு என்னங்க, ஒன்றும் இல்லைங்க. கொஞ்சம் அதாவது ரிவர்ஸ் ஃபார்வர்டு ஆடினாங்க அப்படின்னா ஒன்றை விட கொஞ்சம் தள்ளி, 9ஐ விட தள்ளி ஒரு நம்பர் ஆடுவாங்க, இல்லை ஒரு 3 நம்பர் தள்ளி ஆடுவாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. 3 நம்பர் தள்ளி 3 நம்பர் தள்ளி இந்த பக்கம் தான் ஆடுவாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அதான் ரிவர்ஸ் ஃபார்வர்டுங்கிற கணக்கு. அது போக அதுக்கு கணக்கு தனியாக இருக்குது. அந்த மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கு மெத்தட் இருக்குது. அதுக்குன்னு ஒரு சிம்பாலிக்கான ஒரு கணக்கு இருக்குது. அதுக்குன்னு கீ நம்பர்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் போட்டு தான் எடுப்போம். சும்மா ரேண்டமாக எடுக்கிறது கிடையாது. சரியா? அதுக்குன்னு ஒரு சில கீ நம்பர்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணால் தான் அது வரும். அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு வந்து 5 8 அப்படிங்கிற ரெண்டு நம்பரை கொடுத்துருக்கோம். இது ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு ஒரு நீங்கள் தேடுறது ரொம்ப தீவிரமாக தேடும்போது கிடைக்கக்கூடிய கீ நம்பர் தான், வேறு ஒன்றும் இல்லை. கீ நம்பர்னால் என்னென்னு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வந்து ஒரு நீங்கள் என்ன தான் நீங்கள் தலைகீழ நின்னாலும் நீங்கள் என்ன ரிசல்ட் அடித்தாலும் அதுலேருந்து 2 நம்பர் ஒரு நம்பர் எடுக்கணும் இல்லையா? அதுதான் கீ நம்பர். என்ன தான் நம்பர் வந்தாலும் 0 0 2 வந்தாலும் கூட அதுக்குன்னு ஒரு சில மெத்தட்ஸ், ஒரு சில காம்பினேட்டிவ் நம்பர்கள் இருக்குது. அந்த நம்பரை வச்சோம்னா நமக்கு கண்டிப்பாக அது எவ்வளோ பெரிய ட்ராவாக இருந்தாலும் நமக்கு அது வந்து 2 நம்பர் அழகாக எடுத்து கொடுக்கும். அதுதான் வந்து கீ நம்பர். சரியா? வேறு ஒன்றுமே இல்லை. அது மாதிரி தான் நானும் சொன்னேன். சரி, அடுத்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு 4ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட். ஏன்னா உங்களுக்கு 1க்கு 4ன்னு ஆடுவாங்க.
ஆடுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர் ப்ளஸ் அதே மாதிரி 3ஆம் நம்பர். சரிங்களா? இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 3ஆம் நம்பருக்கு ஸ்பெஷல் கேட்டகரி வைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ப்ளஸ் 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் ஆடலாம். ஏன்னா உங்களுக்கு 4க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். சரியா? இப்போ 4 நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 7 நம்பர் வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. பட் நாளைக்கு 7 நம்பர் கொடுப்பாங்களான்னா கண்டிப்பாக கொடுக்குறதுக்கான சான்ஸ் இருக்குது. இது கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த விதமான அளவுகோலும் இதுக்கு எதுவும் ஒன்று ஸ்கேலும் கிடையாது இல்லையா? அவன் அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கணக்கில் என்ன வருதோ அதை நம்ம நம்புவோம். அதான் உண்மை. இதுக்கு அதுக்காக ஸ்கேல் இருக்குது, அந்த நம்பர் வரும் இந்த நம்பர் வராது அப்படிங்கிறதுக்கு அதாவது அளவுகோல் இருக்கா? இல்லை தானே. அப்படி இருக்கும்போது நம்ம இதான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு நம்பர் வந்தால் இந்த நம்பருக்கு ஆணித்தரமாக இந்த நம்பர் தான் வருங்கிற ஒரு பேசிக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை மிஸ் பண்ணாமல் வைங்க. சரியா? இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, எனக்கு கால் போடுறது 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, அதே மாதிரி 9ஆம் நம்பர் சேர்த்தே கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்குள்ளே நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ஒரு அருமையான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.